அமெரிக்கா இந்தியா மீது ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பால் உண்டாகும் விளைவுகள். இந்திய பொருளாதாரத்தின் மீது உடனடி விளைவுகள். ஏற்றுமதி பாதிப்பு. அமெரிக்கா விதித்த ஐம்பது விழுக்காடு வரியால் இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்களின் விலை அமெரிக்க சந்தையில் கடுமையாக உயரும். இதனால் இந்திய பொருட்களின் போட்டித்தன்மை குறையும். ஜவுளி மற்றும் ஆயத்த ஆடைகள், ரத்தின கற்கள் மற்றும் நகைகள், கடல் உணவுப் பொருட்கள், தோல் மற்றும் காலணிகள் போன்ற துறைகள் இந்த வரியால் கடுமையாக பாதிக்கப்படும். இந்த துறைகள் அதிக அளவில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குகின்றன. இந்த வரி விதிப்பு நீண்ட காலத்திற்கு நீடித்தால் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஒன்று முதல் ஒன்று புள்ளி இரண்டு விழுக்காடு வரை குறைய வாய்ப்புள்ளது என பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். அந்நிய செலாவணி பாதிப்பு. ஏற்றுமதி குறைவதால் இந்தியாவின் அந்நிய செலாவணி வருவாய் குறையும். இது நாட்டின் நிதிநிலைக்கு ஒரு சவாலாக இருக்கும். சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் பாதிப்பு. அமெரிக்காவிற்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் இந்த வரி விதிப்பால் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். அரசு ஏற்றுமதியாளர்களை பாதுகாக்க இருபத்தி ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் பிடிஏ தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. இதன் மூலம் வரி விதிப்பை குறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவை மட்டுமே சார்ந்திராமல் ஏற்றுமதியை பிற நாடுகளுக்கும் விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை இந்தியா மேற்கொள்ளும். இந்த வரி விதிப்பு நீண்ட காலம் தொடர்ந்தால் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்பட்டு வேலைவாய்ப்பின்மையும் அதிகரிக்கும். வியாபார உறவுகள். இந்த வரி விதிப்பு இரு நாடுகளின் வர்த்தக உறவுகளை பாதிக்கலாம். எனினும் இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை இந்தியாவை சீனா, ரஷ்யா போன்ற பிற நாடுகளுடன் பொருளாதார ரீதியாக நெருக்கமடைய செய்யலாம். அமெரிக்காவின் ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பு இந்தியாவின் ஏற்றுமதி மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு சவாலை ஏற்படுத்துகிறது. ஆனால் இந்தியாவின் உள்நாட்டு நுகர்வு அதிகம் என்பதால் நீண்ட காலத்தில் இதன் தாக்கம் குறைவாகவே இருக்கும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர்.